பதினொன்றாம் வகுப்பு வேதியியல் பாடம் பதிமூன்று ஹைட்ரோ கார்பன்கள். இந்த வீடியோவிலே பென்சீனின் அமைப்பு பற்றி பார்ப்போம். இந்த கேள்வியானது தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. பென்சீனின் அமைப்பை பற்றி விவரிக்கவும். இந்த கேள்வியானது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணு பொது தேர்வில் கேட்கப்பட்ட மிக முக்கியமான கேள்வி. பாயிண்ட் நம்பர் ஒன்று, தனிம பகுப்பாய்வு மற்றும் மூலக்கூறு எடை நிர்ணயித்தல் போன்ற ஆய்வுகள் பென்சீனின் மூலக்கூறு வாய்பாடு சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ் என உறுதி செய்கின்றன. அதாவது பென்சீனானது ஆறு கார்பன் மற்றும் ஆறு ஹைட்ரஜனால் உருவானது. பாயிண்ட் நம்பர் டூ, பென்சீனானது அல்கீன்கள் அல்லது அல்கைன்களின் பண்புகளை பெற்றிருக்கவில்லை. எனவே பென்சீனை நீண்ட கார்பன் சங்கிலி தொடர் சேர்மமாக கருத இயலாது. இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? அமிலம் கலந்த பொட்டாசியம் டைகுரோமேட், இது ஊதா நிற கரைசல். இதனுடன் ஆல்கீன் அல்லது ஆல்கைன்களை சேர்க்கும் பொழுது ஊதா நிறம் நீக்கப்படும். அதே நேரத்தில் பென்சீனானது அமிலம் கலந்த பொட்டாசியம் டைகுரோமேட்டுடன் சேர்க்கும் பொழுது ஊதா நிற கரைசல் நிறமிழக்க செய்வதில்லை. எனவே பென்சீன் ஆல்கீனோ ஆல்கைனோ இல்லை என்பது உறுதியாகிறது. அதுபோல புரோமின் மற்றும் கார்பன் டெட்ராகுளோரைடுடைய கரைசலானது செம்பழுப்பு நிறம் உடையது. இது ஆல்கீன் அல்லது ஆல்கைன்களுடன் சேர்க்கும் பொழுது செம்பழுப்பு நிறம் நீக்கப்படும். அதே நேரத்தில் இக்கரைசலை பென்சீனுடன் சேர்க்கும் பொழுது செம்பழுப்பு நிறம் நீக்கப்படுவதில்லை. மேலும் பென்சீனானது அமிலத்தின் முன்னிலையில் நீருடன் சேர்க்கை வினைக்கு உட்படுவதில்லை. ஆனால் ஆல்கீன்கள் அல்லது ஆல்கைன்கள் அமிலத்தின் முன்னிலையில் நீருடன் சேர்க்கை வினை புரிந்து ஆல்கஹால்களை தருகின்றன. எனவே பென்சீனானது அல்கீன் ஆல்கைன் பண்புகளை பெற்றிருக்கவில்லை என உறுதி செய்கின்றன. மூன்று, பென்சீனின் வளைய அமைப்பிற்கான சான்றுகள். ஒன்று, பென்சீனின் பதிலீட்டு வினை. சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ் என்ற வாய்பாடு கொண்ட பென்சீனானது புரோமினுடன் நீரற்ற அலுமினியம் குளோரைடு முன்னிலையில் வினைப்படுத்தும் பொழுது எலக்ட்ரான் கவர் பதிலீட்டு வினைக்குட்பட்டு C six H five B R என்ற வாய்பாடுடைய புரோமோ பென்சீனை தருகிறது. துணை விளைபொருளாக ஹைட்ரஜன் புரோமைடு நீக்கப்படுகிறது. இந்த வினையின் மூலமாக பென்சீனில் ஆறு கார்பன்களும் சமமாக ஒரு ஹைட்ரஜனை பெற்றிருந்து வளைய அமைப்பில் இருந்தால் மட்டுமே இத்தகைய பதிலீட்டு வினை சாத்தியம் என்பதை உணர்த்துகின்றன. ஆக பென்சீன் அமைப்பு வளைய அமைப்பு. ஹைட்ரஜனை சேர்த்தல். சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ் என்ற வாய்பாடுடைய பென்சீனானது ஹைட்ரஜனுடன் நிக்கல் முன்னிலையில் வினைப்படுத்தும் பொழுது C six H twelve என்ற வாய்பாடுடைய வளைய எக்சேனை தருகிறது. இந்த வினையை முதலில் சமன் செய்து கொள்வோம். வளைய எக்சேனில் பன்னிரண்டு ஹைட்ரஜன்கள் உள்ளன. எனவே மூலக்கூறு ஹைட்ரஜன் முன்பு மூன்று. இத்தகைய சேர்க்கை வினைகளானது வளைய அமைப்பு கொண்ட பென்சீனில் இரட்டை பிணைப்பு உள்ளதை உணர்த்துகின்றன. ஆறு ஹைட்ரஜன்கள் சேர்க்கப்படக்கூடிய காரணத்தினால் பென்சீனில் மூன்று இரட்டை பிணைப்பு உள்ளது. இதன் மூலமாக உறுதியாகிறது. பாயிண்ட் நம்பர் போர், பென்சீனின் கெகுலே அமைப்பு. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் கெகுலே என்பவர் பென்சீனானது ஆறு கார்பன்களை கொண்டுள்ளது. அந்த ஆறு கார்பன்களும் சமதளத்தில் அமைந்துள்ளன. பென்சீனில் கார்பன் கார்பனுக்கிடையே ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு என மாறி மாறி அமைந்துள்ளது எனவும் தெரிவித்தார். இதுவே பென்சீனின் கெகுலே அமைப்பு என்று அழைக்கப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் ஃபைவ், பென்சீனின் உடனிசைவு அமைப்புகள். சற்று முன்தான் பார்த்தோம் பென்சீனின் கெகுலே அமைப்பு. பென்சீனின் வாய்பாடு சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ் அல்லவா? ஆக இந்த வாய்ப்பாட்டில் கார்பனுக்கும் கார்பனுக்கும் இடையே ஒற்றை பிணைப்பு, இரட்டை பிணைப்பு மாறி மாறி அமைந்துள்ளது. இந்த பென்சீனுடைய அமைப்பில் ஆறு பை எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த ஆறு பை எலக்ட்ரான்களும் உள்ளடங்கா தன்மையை கொண்டுள்ளது, அதாவது டீலோக்கலைஸ்டு பை எலக்ட்ரான்ஸ். இதனுடைய இயக்கத்தின் காரணமாக பென்சீனுக்கு மற்றொரு அமைப்பு தரப்படுகிறது. இந்த அமைப்பு கெகுலே அமைப்பு இரண்டு. இந்த இரண்டு அமைப்பையும் ஒப்பிட்டு பாருங்கள். அணுக்களின் இடம் மாறவில்லை. ஆனால் பென்சீனுக்கு இரண்டு வெவ்வேறு அமைப்புகளை எழுத முடிகிறது அல்லவா? இதுதான் உடனிசைவு அமைப்பு. இந்த உடனிசைவு அமைப்பை குறித்து காட்ட இரண்டு அமைப்புகளுக்கிடையே டபுள் ஹெட்டட் ஏரோ மார்க் பயன்படுத்தப்படுகிறது. ஆக பென்சீனுக்கு இரண்டு உடனிசைவு அமைப்புகள் உள்ளன. கெகுலே உடனிசைவு அமைப்பு ஒன்று, கெகுலே உடனிசைவு அமைப்பு இரண்டு. இந்த இரண்டு உடனிசைவு அமைப்புகளின் கலத்தலின் காரணமாக மூன்றாவது அமைப்பை இவ்வாறு எழுதலாம். அதாவது ஆறு பை எலக்ட்ரான்கள் உள்ளடங்கா தன்மையின் காரணமாக இந்த வட்டத்தை அமைத்துக் கொள்ளலாம். இந்த அமைப்பு பென்சீனின் உண்மையான அமைப்பு, அதாவது இரண்டு உடனிசைவு அமைப்புகளின் கலப்பு. இதைத்தான் நாம் ரெசனன்ஸ் ஹைபிரிடைஸ்டு ஸ்ட்ரக்சர் என்று அழைக்கின்றோம். உடனிசைவு என்றால் என்ன என்பதன் வரையறையை நினைவு கூர்வோமா? அணுக்களின் அமைவிடங்கள் மாறாமல் ஒரு சேர்மத்திற்கு இரண்டு அதற்கு மேற்பட்ட அமைப்புகளை எழுத முடியுமானால் அந்த நிகழ்வு உடனிசைவு எனப்படுகிறது. பாயிண்ட் நம்பர் சிக்ஸ், நிற நிரல் அளவீடுகள். பென்சீனின் நிற நிரல் அளவீடுகள். பென்சீனானது சமதள அமைப்புடையது. மேலும் பென்சீனில் கார்பன் கார்பன் பிணைப்பு நீளமானது ஒன்னு புள்ளி நாலு ஜீரோ ஆங்ஸ்ட்ராமாக உள்ளது என காட்டுகிறது. பொதுவாக கரிம சேர்மங்களில் கார்பன் கார்பன் ஒற்றை பிணைப்பு நீளமானது ஒன்னு புள்ளி அஞ்சு நாலு ஆங்ஸ்ட்ராமாக இருக்கும். அதுபோல கார்பன் கார்பனுக்கிடையே இரட்டை பிணைப்பின் நீளமானது ஒன்னு புள்ளி மூணு நாலு ஆங்ஸ்ட்ராமாக இருக்கும். ஆனால் பென்சீனில் கார்பன் கார்பனுக்கிடையே பிணைப்பு நீளமானது ஒன்னு புள்ளி நாலு ஜீரோ ஆங்ஸ்ட்ராம் என பெறப்படுகிறது எனில் கார்பனுக்கு இடையே ஒற்றை பிணைப்பு மற்றும் இரட்டை பிணைப்பு பென்சீனில் காணப்படுகிறது என்பது இதன் மூலமாக அறிய முடிகிறது. பாயிண்ட் நம்பர் செவன், மூலக்கூறு ஆர்பிட்டால் அமைப்பு. ஏ பென்சீனில் சிக்மா பிணைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்ப்போம். பென்சீனில் உள்ள அனைத்து கார்பன் அணுக்களும் எஸ் பி டூ இனக்கலப்பிற்கு உட்படுகின்றன. ஒவ்வொரு எஸ் பி டூ ஆர்பிட்டாலிலும் ஒரு தனித்த எலக்ட்ரான் காணப்படுகிறது. ஆக பென்சீனில் உள்ள ஆறு கார்பனின் எஸ் பி டூ இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் ஆறு ஹைட்ரஜனின் ஒன் எஸ் ஆர்பிட்டாலுடன் நேர்கோட்டில் மேற்பொருந்தி ஆறு கார்பன் ஹைட்ரஜன் சிக்மா பிணைப்பை தருகிறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆக ஆறு கார்பன் ஹைட்ரஜன் சிக்மா பிணைப்பு உருவாகிறது. மேலும் கார்பனுக்கும் மற்றொரு கார்பனுக்கும் இடையே உள்ள எஸ் பி டூ இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் ஒன்றுடன் ஒன்று மேற்பொருந்தி ஆறு கார்பன் கார்பன் சிக்மா பிணைப்பை உருவாக்குகிறது. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு. ஆக பென்சீனில் மொத்தமாக பன்னிரண்டு சிக்மா பிணைப்புகள் உள்ளன. பென்சீனில் இரண்டு சிக்மா பிணைப்புகளுக்கு இடையே உள்ள பிணைப்பு கோணமானது நூத்தி இருபது டிகிரி. இதை நினைவில் கொள்ள வேண்டும். பி பை பிணைப்பு உருவாதல். பென்சீனில் பை பிணைப்பு எவ்வாறு உருவாகிறது என்பதை பார்ப்போம். பென்சீனின் கார்பன் கார்பனுக்கு இடையே ஆறு சிக்மா பிணைப்புகளும் கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையே ஆறு சிக்மா பிணைப்புகளும் ஆக மொத்தமாக பன்னிரண்டு சிக்மா பிணைப்புகள் காணப்படுகின்றன. இது ஒரு தளத்தில் அமைந்துள்ளது. கார்பனின் இனக்கலப்பானது எஸ் பி டூ. அதே நேரத்தில் கார்பனின் இனக்கலப்பற்ற ஆர்பிட்டால் ஒரு எலக்ட்ரானை பெற்றுள்ளது. ஆக ஒவ்வொரு கார்பனும் இனக்கலப்படையாத பி ஆர்பிட்டாலை கொண்டுள்ளது. இந்த ஆறு கார்பன்களின் பி ஆர்பிட்டால்கள் பக்கவாட்டில் மேற்பொருந்தி மூன்று உள்ளடங்கா பை பிணைப்புகளை தருகின்றன. பாயிண்ட் நம்பர் எயிட், பென்சீனை குறித்து காட்டுதல். இந்த அமைப்பு பென்சீனின் விரிவான வடிவம். வாய்பாடு சி சிக்ஸ் ஹெச் சிக்ஸ். இது பென்சீனின் கெகுலே வடிவம். இது பென்சீனின் சுருக்கமான வடிவம். ஆக பென்சீனின் அமைப்பை எவ்வாறு வருவிப்பது என்பதை புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம Sridhar's easy chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.